இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சது யாருன்னா நடிகை ரம்பாவுடைய கணவர் இந்திரன். இந்திரன் யாருன்னா இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர். இலங்கையில் போர் நடக்கும்போது முதல் அந்த போர் தொடங்கும் பொழுதே அவங்க அப்பா அம்மாலாம், அதாவது இலங்கையில் என்னென்னா கொஞ்சம் படித்தவங்க வசதி உள்ளவர்கள்லாம் வந்து விசா எடுத்து யூரோப்பு, கனடா மாதிரி நாடுகளில் அப்போ எண்பதுகள்லேயே போய் செட்டில் ஆனவங்க. நீங்கள் அந்த சோஷியல் மீடியாவில் வந்த அந்த வீடியோவை பாருங்கள். டிடி போலீஸா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் பதட்டம் ஆயிடுச்சு, போலீஸ் ஆஃபீஸர்ஸ்ன்னு விட்டா ஏறிட்டு இருப்பாங்க. வந்து மிர்ச்சி சிவா அது வர அப்புறம் ஒரு போலீஸ் வந்து சிங்களத்தில் பேசுகிறாரு, அங்கே கடுமையான எதிர்ப்பு குரல்லாம் வருது. மகிழ்வுக்கு அவங்க என்டர்டைன் பண்ண தான் அவங்க வந்திருக்காங்க, நீங்கள் எல்லாம் அமைதியாக இருக்கக்கூடாதா, இது பண்ணக்கூடாதான்னு கூட்டம் அடங்கலை. கடைசியாக அந்த கூட்டத்தை அடக்குனது யாருன்னா தமன்னா. தமன்னா வந்து பேசி அன்பு சொன்னீங்களே, இந்த நமிதா மச்சான்ஸ் அந்த மாதிரி ஏதோ ஒன்று பேர், இவங்க எல்லாம் வந்து இந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, யாழ்ப்பாணத்திற்கு வர விரும்பலை அவங்கெல்லாம், அவங்கள நாங்கள் கூட்டின்னு வந்தோம் அப்படின்னு. இது ஏறக்குறைய கோட்டுடைய படப்பிடிப்பு கூட ஒரு சின்ன சிக்கலை கூட ஏற்படுத்துன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. நம்ம தமன்னா இதோட எப்போ வந்து பார்க்க போகிறோம்? நம்ம நம்ம ஊருக்குலாம் தமன்னா வரப்போதா, போய் நேரில் பார்த்துருவோம். நம்ம சினிமாவில் பார்க்கும்போது இவ்வளோ சிவப்பாக இருக்குது, நேரில் பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்ற அளவுக்கு போனாங்க. அது இது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருடைய முழு அவங்க தான் பொறுப்பு. இது வந்து ஆடியன்ஸ் மேலே, மற்றவங்க ரசிகர் மேலேயே அதுக்கு இதுவே கிடையாது.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா senior journalist Cheyyar Balu sir தான் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
இப்போ சமீப காலமாக ஏதாச்சும் சினிமா சம்மந்தப்பட்ட ஏதாவது நிகழ்ச்சிகள் நடந்துச்சுன்னா நிகழ்ச்சி கோலாகலமாக நடக்குதோ இல்லையோ, பிரச்சனைகள் அதோட ரொம்ப கோலாகலமாக நடந்துருது. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏஆர் ரகுமான் அவருடைய அந்த லைவ் கான்சர்ட்டில் நடந்த ஒரு பிரச்சனை வந்து ரொம்ப உதாகலமாக ரொம்ப பெருசாக வெடிச்சது. அதுக்கப்புறம் போக போக நாட்கள் அப்படியே கம்மியாயிருச்சு. இப்போ சமீபத்தில் இன்னொரு ஒரு நியூஸ் வந்து ரொம்ப, அது இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த நடந்த ஒரு இசை நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு வந்து வெடிச்சிருக்கு. ஸ்ரீலங்காவில் ஹரிஹரன் அவருடைய மியூசிக் கான்சர்ட் அங்கே நடந்தது. மியூசிக் கான்சர்ட் மட்டும் இல்லை, ஒரு கலவர பூமி ஆயிடுச்சு ஸ்ரீலங்கா அப்படின்னு நியூஸ் தான் சோஷியல் மீடியாஸ்லாம் போயிட்டு இருக்குது. உண்மையிலே என்ன சார் நடந்துச்சு? பின்னணியில் யார் இருந்தாங்க?
ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு போர், போரிலிருந்து மீண்ட மக்கள், போருக்கு பின் அந்த நாடு ஒரு பொருளாதார சிக்கலை, பொருளாதார பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டுட்டு வருது. இலங்கையோடைய ரெண்டு பிரதான வருமானம், ஒன்று சுற்றுலா, இன்னொன்று வந்து டீ, டீ தூள், தேயிலை. இந்த பொருளாதார சிக்கல் அப்படின்றது எதுன்னா, உலகத்துக்கே டீ ஏறக்குறைய பாதி உலகத்துக்கே டீ தூள் கொடுக்குற, ஏன்னா உலகத்தில் தரம் வாய்ந்த டீ தூளை அங்கே தான் வந்து உற்பத்தி ஆகுது. அப்படியேப்பட்ட அந்த ஊரில், அந்த நாட்டில் ஒரு டீயோட விலையில் அவங்க காசுக்கு இரநூறுபா. இது வந்து கொழும்பு மாதிரியான ஒரு வளர்ச்சியான பகுதியில், நீங்கள் jaffna, யாழ்ப்பாணம், வவுனியா, கிளிநொச்சியான பகுதிகளில் ஒரு போரிலிருந்து மீண்ட மக்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே யாழ்ப்பாணத்தில் ஒரு ஹரிஹரன் கச்சேரி, பின்னணி பாடகர் ஹரிஹரனுடைய ஒரு கச்சேரி அந்த கச்சேரி இலவசமாக நீங்கள் வந்து பார்க்கலாம், கட்டணம் கிடையாது அப்படின்பொழுது ஒரு ஒரு நீங்கள் வந்து என்ன தான் நீங்கள் வந்து சோஷியல் மீடியா, யூடியூப் சேனல் அங்கேயும் இருக்குது, சேனல் இதெல்லாம் இருக்குது, ரைட் ஓகே எல்லாம் இருந்தாலும் வந்து ஒரு லைவாக பார்க்குற ஒரு நிகழ்ச்சி ஒன்று இருக்குது இல்லைங்களா, அது அவங்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுக்குது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும் இல்லைங்களா. நீங்கள் ராஜா காலத்தில் ஒரு கூத்துன்னு ஒன்று நடக்கும், அப்புறம் நாடகமாக மாறிச்சு, அப்புறம் தெருக்கூத்து, இப்படியா ஒவ்வொரு வடிவமாகவே அது சினிமாவாக மாறி இந்த சினிமாவுடைய அந்த ஃபேமஸ் தான் இன்றைக்கி உலகம் முழுக்க ஒரு பெரிய தாக்கத்தை கொண்டு வந்திருக்குது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சது யாருன்னா நடிகை ரம்பாவுடைய கணவர் இந்திரன். இந்திரன் யாருன்னா இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர். இலங்கையில் போர் நடக்கும்போது முதல் அந்த போர் தொடங்கும் பொழுதே அவங்க அப்பா அம்மாலாம், அதாவது இலங்கையில் என்னென்னா கொஞ்சம் படித்தவங்க, வசதி உள்ளவர்கள்லாம் வந்து விசா எடுத்து யூரோப்பு, கனடா மாதிரி நாடுகளில் அப்போ எண்பதுகள்லேயே போய் செட்டில் ஆனவங்க. முடியாதவங்க தான் இங்கே வந்து அன்றாடங்காட்சிகள் இருக்காங்க இல்லைங்களா சொல்கிறது. அவங்களுக்கு என்ன பண்ணுறது, கள்ளத்தோணி வழியாக வந்து தமிழ்நாட்டில் அகதிகளாக வந்து இங்கே இதுவானவங்க. இப்படி இந்த இந்திரன் குடும்பம் கனடாவில் போய் செட்டில் ஆகுறாங்க. செட்டில் ஆன பிறகு அங்கே வந்து ஒரு பெரும் தொழிலதிபராக மாறுகிறார். பெட்ரோல் பங்கு, நகைக்கடை, அது இதுன்ட்டு இதாவது குறிப்பாக நம்ம தமிழ் சினிமா நடிகைகள் தொழிலதிபரில் மணந்துப்பாங்க. அது இந்திய தொழிலதிபராக, தமிழ்நாட்டு தொழிலதிபராக, ஆந்திர தொழிலதிபராக இருப்பாங்க. இப்போ போய் ரொம்ப கல்யாணம் பண்ணப்போ கனடா தொழிலதிபரை மணந்துட்டாங்க மணந்துட்டாங்கன்னு ஒரு பெரிய இதுவாக இருந்தது. அப்புறம் வந்து அவங்களுக்கு குழந்தை அது இதுன்னு இப்போ சமீபத்தில் கூட விஜயகாந்தோடைய அந்த நினைவிடத்துக்குலாம் வந்திருந்தாங்க. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறது இந்திரன் ரம்பாவுடைய கணவர் தான். ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறார் யாழ்ப்பாணத்தில். வச்சு என்ன சொல்கிறாரு, இந்த நிகழ்ச்சி இலவசமாக நாங்கள் பண்ணுறோம்னு அங்கே இருக்கிற மீடியாக்கள்லாம் பெரிய அளவில் கொண்டாடுறாங்க. மீடியாக்களில் எழுதுகிறாங்க, நியூஸ் சேனலில் வருது, யூடியூப் சேனலில் வருது. ஸ்பான்சர் வந்து கொட்ட ஆரம்பிக்குது. யாழ்ப்பாணம் நடத்தல நடத்துகிற நிகழ்ச்சிக்கு இலங்கையினுடைய மற்ற பகுதியிலிருந்து துணிக்கடை, ஜவுளிக்கடை, பெரிய நிறுவனங்கள் ஸ்பான்சர் வந்தோடனே இவருக்கு என்ன ஆகிடுது, இந்த நிகழ்ச்சி பெரிய நிகழ்ச்சியாக மாற்றினா காசு வசூல் பண்ணுற நிகழ்ச்சியாக டிக்கெட் போட்டு இந்த நிகழ்ச்சியை கொண்டு வந்தால் என்னன்னு தோணுது. அப்போ தான் அவருக்கு ஐடியா வருது, தமன்னாவை கொண்டு வந்தா என்னன்னு. பேசிக்காக ரம்பாவுடைய கணவர் வந்து தமன்னாவுடைய ரசிகர், அது தெரியுங்களா உங்களுக்கு? போய் ஒரு இந்த மாதிரி இலங்கையில் ஒரு கலை நிகழ்ச்சின்னு ஒரு ஒன்றரை கோடி ரூபா கேட்குறாங்க. அந்த ஒன்றரை கோடி ஒன்றேகால் கோடி பேசி ரைட். அப்புறம் விஜய் டிவி புகழ்கள், விஜய் டிவி புகழில் இருக்கிறவங்க, டிடி, திருச்சி சிவா இப்படின்னு ஒரு பெரும் பட்டாளத்தை கூட்டும் போகிறாங்க. கூட்டம் பண்ண அடுத்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு அதே யாழ்ப்பாணத்தில். ப்ரெஸ் பீப்புளெலாம் வராங்க. இந்த நிகழ்ச்சி இந்த வாட்டி நிகழ்ச்சி வேறு விதமாக மாறிடுச்சு, தமன்னா வராங்க, அவங்க வராங்க, இவங்க வராங்கன்னு சொல்லி இதை வந்து கட்டணத்தோட டிக்கெட் போட்டு நான் விற்கிறேன்னு மீடியாக்கள் ஒரு மாதிரி இதுவாக வராங்க. என்னங்க முதல்ல இலவசம், நீங்கள் இப்போ இது ஒன்று எங்கள் ஸ்பான்சர் வந்துடுச்சு, நான் நிறைய செலவு பண்ணிட்டேன், தமன்னாவுக்கே ஒரு ஒன்றரை கோடி ரூபா கொடுத்துட்டேன், நான் எப்படி எடுக்கிறது, அது தவிர பார்த்தீங்கன்னா லொட்டு லொசுக்கு எல்லாரையும் கூட்டு போயிடுறேன், இவங்களுக்கான காசுலாம் கொடுக்கணும் நான் அப்படின்னு முடிவானப்போ ரைட்டு ஓகேன்னு முடிவாயிடுச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, சரி நாங்களும் கேமரா வச்சுருக்கோம், நாங்களும் சேனல் வச்சுருக்கோம், நாங்கள் வந்து எடுத்துக்கலாம்னா, ஆஹா நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு முக்கிய சேட்டலைட் சேனலுக்கு விற்றுட்டேன்னு ஒன்று இங்கே தான் ட்ரிகர் ஆகுறாங்க அவங்க மீடியாக்கள்.
எங்கள் நாட்டில் வந்து எங்கள் ஊரில் வந்து நீ நிகழ்ச்சி நடத்துவ, எங்களுக்கு வந்து எடுக்கிறதுக்கு இங்கே எதுவும் இல்லையான்னு அங்கேயே கடுப்பாயிட்டாங்க. இதோடு சேர்த்து ஒரு வார்த்தையை விடுறாரு இந்திரன். என்னென்னா, யாழ்ப்பாணத்துக்கு இவங்களுக்கு யாரும் வர விருப்பம் இல்லை, நான் தான் வலுக்கட்டாயமாக கூட்டின்னு வந்தேன்னு ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது தான் இன்னும் அது மீடியாக்கள் எழுதிட்டாங்க. நீங்கள் வந்து இலங்கையின் ஒரு இடம் இருக்கும்பொழுது நீங்கள் கொழும்புக்கு மட்டும் போவீங்க, அனுராதபுரத்துக்கு போவீங்க, அப்போ யாழ்ப்பாணத்துக்கு வர மாட்டீங்களா நீங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் அப்பயே கொந்தளிப்பை ஏற்படுத்துது. அதை ஒரு விதமாக சமாளித்து இது பண்ணி டிக்கெட் விலை என்ன போடுறாரு, நாற்பதாயிரம், பத்தாயிரம், ஐயாயிரம் இலங்கை கேஷில். இந்த நாற்பதாயிரம் ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கினீங்கன்னா தமன்னா கூட நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஆஃபர். டிக்கெட்டு விற்று தள்ளுது. பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் மட்டும் இல்லை, இலங்கை பூரா வந்து டிக்கெட் விற்குது. வந்து குவியுது, அப்படியே சேரை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. நம்ம ஊரில் விவிஐபி இது இருக்குல்ல, மோஸ்ட் வாண்டட் இது இதுக்கெல் இது மாதிரி பார்த்திங்கன்னா தள்ளி போய்கிட்டே இருக்குது.
ஆமா.
அந்த அளவுக்கு விற்றாச்சு. விற்றுட்டு அந்த இலவச க கட் பண்ணியாச்சு கட் பண்ணியாச்சு. நிகழ்ச்சியும் இது ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன் நடக்குது. நடந்தப்போ பின்னாடி ஒரு பெரிய கிரவுண்டு, பின்பக்கமாக இடம் காலியாக இருக்குது. அந்த பக்கம் கேட்டுக்கு வெளியே நின்றுருக்குறாங்க. ஏறக்குறைய ஏஆர் ரகுமான் இசை கச்சேரி மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நம்ம போய் பார்க்கல, பார்த்த ஒரு நண்பர் எனக்கு சொன்னது ஸ்ரீலங்காவிலேருந்து, அவங்களாம் திறந்து விட்டுருங்க அப்படின்னு நிற்கிறாங்க, ஃப்ரீயாக இருக்கணும்லாம். அவங்க வந்தவொடனே நினச்சி நம்ம ஊரில் நிகழ்ச்சி நடத்தினா ஒரு எல்இடி டிவி ஸ்க்ரீன்ஸ் இதெல்லாம் சைடில் கட்டி வைப்பாங்க இல்லைங்களா, அப்போ தானே அதானே நியாயம். எவ்வளோ தூரத்தை ப பைனாகுலராக வச்சு பார்க்க முடியும், அவ்வளோ தூரத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தா எல்லாம் பார்த்தா ஈ சைஸில் எறும்பு சைஸில் இருக்குது. பின்னாடி இருந்தவனுக்கு என்னடா நம்மளை இலவசன்னு சொல்லிவிட்டு எல்லாம் சின்ன இதாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிக்கிறான். ஐயாயிரத்தை தள்ளிட்டான், பத்தாயிரத்தை தள்ளிட்டான், நாற்பதாயிரத்தையும் உடச்சின்னு முன்னே ஏறிட்டான். நீங்கள் அந்த சோஷியல் மீடியாவில் வந்த அந்த வீடியோவை பாருங்கள். டிடி போலீஸா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் பதட்டம் ஆகிடுச்சு, போலீஸ் ஆஃபீஸர்ஸ்ன்னு விட்டால் ஏறிட்டு இருப்பாங்க வந்து. மிர்ச்சி சிவா அது வர அப்புறம் ஒரு போலீஸ் வந்து சிங்களத்தில் பேசுகிறாரு. அங்கே கடுமையான எதிர்ப்பு குரல்லாம் வருது. சிங்களத்தில் சொல்லி மறுபடியும் தமிழில் சொல்கிறாரு, உங்களை மகிழ்வுக்கு உங்கள் என்டர்டெயின் பண்ண தான் அவங்க வந்திருக்காங்க, நீங்கள் எல்லாம் அமைதியாக இருக்கக்கூடாதா, இது பண்ணக்கூடாதான்னு கூட்டம் அடங்கலை. கடைசி அந்த கூட்டத்தை அடக்குனது யாருன்னா தமன்னா. தமன்னா வந்து பேசி, அன்பு சொன்னீங்களே, இந்த நமிதா மச்சான்ஸ் அந்த மாதிரி ஏதோ ஒன்று பே கெட்டிக்கார நடிகைங்க தமன்னா, புத்திசாலியான பெண். பாருங்கள் அந்த கூட்டத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணால், நான் வந்து இந்தியாவில் வட மாவட்டத்தில் கடகோடி இல்லை எங்கள் அந்த கோடியில் பஞ்சாப்லேருந்து பொண்ணு, நான் அங்கேருந்து வந்திருக்கிறேன், எனக்கு த இதெல்லாம் தெரியாது, உங்கள் அன்புனால் வந்திருக்கிறேன். அளவை வச்சு பாருங்கள், வடிவேலு சொல்லுவார்ல, இங்கே இருக்கிற டெல்லி அங்கே எடுத்து வைக்கணும்னு அப்படியே அளந்தே சொல்லிக்குது. அங்கே இருக்கிற பஞ்சாப்பை இங்கே வந்து யாழ்ப்பாணம் வரைக்கும் நான் வந்திருக்கிறேன் அப்படி பேசி ஒரு பேச்சு சாமர்த்தியம் தான். சமாதானம் பண்ணோன்னே அந்த கூட்டம் அப்படியே சமாதானம் ஆகிருக்குது. ஒரு வழி அந்த நிகழ்ச்சி நடத்தினவங்களுக்கு கொலாப்ஸ் ஆகிட்டாங்க.
ஏனோ தானோ நடத்தி ஒரு வழியாக முடித்து தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வந்தாச்சு. இதுதான் நடந்ததுங்க.
அந்த ப்ராப்பராக ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் அவங்க வந்து ஃபாலோ பண்ணலையா சார்?
கிடையவே கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து எப்போ மணி மைண்டு தாட் வந்துச்சு இருக்க வேண்டியது தான். அதை முதல்ல முடிவு பண்ணியிருக்கணும்ல. நீங்கள் ஹரிஹரன் கச்சேரியே டிக்கெட் போட்டு தான் விற்க போகிறேன் அப்படின்னு டிக்கெட் கம்மியாக போட்டு விற்றுருங்க. ஆயிரரூபா, ஐநூறுரூபா, நூற்றி ஐம்பது ரூபான்னு போட்டிருக்க வேண்டியது தானே. இலவசம்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தமன்னா வந்துட்டாங்க, இவங்க வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்கன்னு நீங்கள் பாட்டு ரேட்டை வந்து பா டிக்கெட் வந்து குவிஞ்ச உடனே ஆசை யாரை விட்டுது? அதனுடைய வெளிப்பாடு தான் இது. ரெண்டாவது, நீங்கள் வந்து இலவசம்னு சொல்லி எங்கேயோ பின்னாடி நிற்க வச்சுட்டா அவன் நிகழ்ச்சி பார்க்க தேவையில்லையா? அவனுக்கு இந்த அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். அவன் தான் கொந்தளிச்சு உள்ளே முன்னே போயிட்டான் முன்னே போயிட்டான். நான் என்ன இப்போ ஃப்ரீயாக பார்க்குறோம், இலக்காரம் முடித்தவனா நான் அப்படின்ற அளவுக்கு இதுவாகி மொத்தத்தில் அந்த நிகழ்ச்சி கொலாப்ஸ் ஆகி போட்டு பேசுகிற அளவுக்கு இதுவாகி இவங்க எல்லாம் வந்து இந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, யாழ்ப்பாணத்திற்கு வர விரும்பலை அவங்கெல்லாம், அவங்கள நாங்கள் கூட்டின்னு வந்தோம் அப்படின்னு. இது ஏறக்குறைய கோட்டுடைய படப்பிடிப்பு கூட ஒரு சின்ன சிக்கலை கூட ஏற்படுத்துன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இலங்கைக்கு நடக்க போகுது.
அப்போ அந்த பிரச்சனையை வந்து அந்த ப்ரெஸ் மீட்லேருந்தே ஆக்சுவலாக அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டார் இல்லையா சார்?
ஆமாங்க, உங்களுக்கு நியாயமான ஒரு விஷயம் சார். இப்போ உங்கள் ஊரில் வந்து நான் வந்து ஒரு நிகழ்ச்சி நான் வெளியூர்காரன் வந்து நடத்துகிறேன்னா, உங்கள் ஏரியாவில் இருக்கிற சேட்டலைட்ஸ் டிவிக்கோ, கேபிள் டிவிக்கோ, உள்ளூர் டிவிக்கோ, வானொலிக்கோ எதுக்கோ ஒன்று நான் அதை கொடுத்தா தானே ரைட்ஸு உங்களுக்கு, அப்போ தானே இதுவாக இருக்கும்.
கண்டிப்பாக
நான் எடுத்து போய் இன்னொரு ஊருக்காரனுக்கு இல்லை என் ஊருக்காரனுக்கு ரைட்ஸை விற்றுவிட்டு நான் வந்து உங்கள் ஏரியாவில் வந்து நீலாம் வரக்கூடாதுப்பா, நீ செல்ஃபோனில் கூட எடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அவன் கடுப்பாக மாட்டேன் ஆகணும். அந்த கடுப்பு தான் அங்கே வந்திருக்குது.
சார். அதை தொடர்ந்து அதில் நிறைய பேத்துக்கு இந்த அடி அந்த தள்ளுமுள்ளெல்லாம் ஏற்பட்டு அதில் நிறைய பேத்துக்கு வந்து காயங்கள் அதெல்லாம் ஆறு ஏறி இருக்கும்.
போலீஸ் லட்டி அடி நடந்திருக்குது. அதாவது என்னென்னா நாற்பதாயிரம் பேர் வந்திருக்காங்க. அங்கே நூற்றி இருபத்தஞ்சி போலீஸ் தான் இருந்திருக்காங்க பாதுகாப்புக்கு, சிங்கள போலீஸ். அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஒரு கட்டத்தில் ஏற போயிட்டாங்க ஸ்டேஜை. ஏற போனவங்கள சின்னதாக ஒரு லட்டி சார்ஜ் பண்ணியிருக்காங்க, பண்ணி அதை விலக்கியிருக்காங்க. வந்து மொத்தத்தில் வந்து அந்த மக்கள் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப இதுவாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ நான் வந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்து ரஜினி, கமலஹாசன் இவர்கள்லாம் அப்போ வந்து இலங்கை தமிழர் சிங்களர்களிடையே வந்து அந்த சண்டை வராத போர் வராத காலகட்டத்தில், அந்த காலகட்டத்திலேருந்து சிலோ சிலோன் மனோகர்னு ஒருத்தர், அப்போ பேர் வந்து சிலோன் தானே, அதுக்கப்புறம் தான் ஸ்ரீலங்கன் மருந்து சிலோன் மனோகர்னு ஒருத்தர் பாட்டு எவ்வளோ பெரிய ஹிட்டு, நடிக்கவும் நடித்தார் சில படங்களில். அப்புறம் திரும்ப அவர் சொந்த நாட்டுக்கே போயிட்டார் வந்து. இப்படி இருந்த ஒரு ஒற்றுமை தான் இலங்கையில் எத்தனையோ படம், தமிழ் படங்கள் வந்து நூறு நாள், நூற்றி ஐம்பது நாள், இரநூறு நாள்லாம் ஓடி இருக்குது. அந்த மக்களும் அப்படியே மாறிட்டாங்க வந்து. அது காரணம் இந்த சோசியல் மீடியாவுடைய தாக்கம் தான். நம்ம ஊரில் எப்படி வந்து அந்த நடிகர் நடிகைகள் எப்படி ஒரு கிரேஸில் பார்க்குறோம் அப்படி, அந்த விட பத்து மடங்கு ஆகிட்டாங்க அவங்க. அதனுடைய வெளிப்பாடு தான். அதுக்கு பல அந்த ஊரை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள், படித்தவர்கள்லாம் கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்காங்க அந்த மக்கள் மேலே, ஏன் அப்படிலாம் மாறி இருக்கீங்க நீங்கள் அப்படி. அதுதான்
என்னதான் இருந்தாலுமே அது என்டர்டெயின்மெண்ட்காக தான் அவங்க வந்தது. ஆடியன்ஸ் எல்லாத்தையும் என்டர்டெயின் பண்ணணும் தான் வந்தாங்க. பட் இந்த ஃப்ரீ பாசஸ் அந்த இதில் இருந்தாங்க சார், அவங்க தான் வந்து அந்த கேட்டெல்லாம் உடச்சிட்டு உள்ளுக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு செயல்கள், அதாவது ரசிகர்களே இந்த மாதிரி ஒரு செயல்கள் பண்ணுறது வந்து எந்த அளவுக்கு வந்து அங்கே வரவங்களுக்கும், இப்போ தமன்னா மாதிரி முன்னணி நட்சத்திரங்கள் இவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சல் கொடுத்துருக்கும், அண்ட் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் தொடர்ந்து அங்கே மாதிரி நடக்கிறதுக்கு அவங்க வரவேற்பு கிடைக்குமா சார் இதுக்கப்புறமா?
இல்லை, இது வந்து முழுக்க முழுக்க அந்த அவங்க மேலே நான் குற்றமே சொல்ல மாட்டேன். இது தமிழ்நாட்டிலையும் நடக்கும், மற்ற ஊர் ஆந்திராவிலையும் இதை விட வெறி பிடிச்ச ரசிகர்லாம் இருக்காங்க. வந்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் உங்களுக்கு சரியான வசதி. ரகுமானுடைய பிரச்சனைக்கு காரணம் என்ன? அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு தான். நீங்கள் டிக்கெட்டை விற்றுவிட்டேன்னு நீ பாட்டு விட்டுட்டு போயிட்டா பண்ணல, அரேஞ்ச் பண்ண இல்லைங்களா உங்களுக்கு. அவனுக்கு தண்ணி பாட்டில் கொடுக்கணும், அவன் எந்த வரிசையில் போகணும், எங்கே போய் உக்காரணும், அவனுக்கு பாத்ரூம் வசதி பண்ணியிருக்கணும், கார் பார்க்கிங் விடணும், அதெல்லாம் பண்ணணும். இங்கேயும் அதே தான். துட்டு எடுத்து பார்த்த விட வந்தாச்சு, திறந்து விடுறான்னு அவன் என்ன பண்ணுவான்? போடா, நம்ம தமன்னா இதோட எப்போ வந்து பார்க்க போகிறோம்? நம்ம நம்ம ஊருக்குலாம் தமன்னா வரப்போதா, போய் நேரில் பார்த்துருவோம். நம்ம சினிமாவில் பார்க்கும்போது இவ்வளோ சிவப்பாக இருக்குது, நேரில் பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்ற அளவுக்கு போனாங்க. அது இது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருடைய முழு அவங்க தான் பொறுப்பு. வந்து ஆடியன்ஸ் மேலே, மற்றவங்க ரசிகர் மேலேயே அதுக்கு இதுவே கிடையாது. நான் நாற்பதாயிரத்தில் உட்காந்து பார்த்தவங்க கூட நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் தான் திட்டிருக்காங்க. பின்னாடி இலவசமாக வந்து பார்த்தவங்கள வந்து திட்டவே இல்லை. அவங்க வந்து நீ சரியாக பண்ணியிருக்க வேண்டியது தானே அப்படின்னு. அதுதான் காரணம்.
சார், இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம ஏ ஆர் ரஹ்மான் கான்சர்ட் வந்து இங்கே அதிகமாக பேசப்பட்டுச்சு, அது ஒரு ரொம்ப சென்சேஷன் ஆச்சு. அது தொடர்ந்து இப்போ ஹரிஹரன் இந்த ஒரு இஷ்யூவும் ரொம்ப பெருசாக இப்போ இன்னிலேருந்து ரொம்பவே அதிகமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இந்த மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட் மீடியமில், அதாவது பொதுத்துறையாக சினிமா துறைங்கிறது ஒரு பொதுத்துறை, மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம், அதில் வந்து ரசிகர்கள் பண்ணுற இந்த ஒரு செயல், அரல்ஸ் அந்த ரசிகர்களை கூட்டுறதுக்கு வேண்டி இந்த மாதிரி ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுற இந்த மாதிரி செயல்கள் பார்க்கும்போது ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, எனக்கு என்னென்னா இந்த சோஷியல் மீடியாக்கள் வர வளர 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 உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் உட்காந்த இடத்துல எல்லா நிகழ்ச்சியும் பார்த்துடலாங்க. அவ்வளவும் இருக்குது, நீங்கள் கொட்டி கிடக்குது வந்து. நீங்கள் தேட்டருக்கு வர வைக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் அதை மீறி தேட்டரில் நல்ல படமாக இருந்தால் பெரிய ஸ்க்ரீன்ஸ் இருக்கும். அந்த தே தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்னு இருக்குல்ல, அதுக்கான ஆடியன்ஸ் இருக்காங்க. அதே போல் தான் அந்த நிகழ்ச்சி. நான் படிக்கிற காலகட்டங்கள்லாம் இந்த மாதிரி லைட் மியூசிக் நடக்கும். அப்போ பெரிய ஆர்கெஸ்ட்ராலாம் வராது. வேலூரில் எங்கள் ஊர்லேருந்து இல்லை மெட்ராஸ்லேருந்து வருவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு வந்து சேர்றதுக்கு நாங்கள் ஏழு மணிக்கெல்லாம் இடம் பிடிச்சி உட்காந்துருப்போம். நம்முடைய இன்னிசை கச்சேரி குழுவினர் வந்து கொண்டு இருக்கிறார்கள், இதோ வந்து விட்டார்கள், ஆற்காடை தாண்டி விட்டார்கள், இப்படியா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ரைட்டு ஓகே அப்படின்னு. இன்றைக்கி அந்த மாதிரியான காலகட்டம்லாம் மாறின பிறகு இப்போ தான் வெறித்தனமான ரசிகர்களை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது எப்படியும் ஒரு டிவி ஸ்பான்சர் வாங்கியிருப்பாங்க. அடுத்த ஒரு ரெண்டு நாள்லேயே மூணு நாள்லேயே அதை போட போகிறாங்க. இல்லைன்னா ஏதாவது பண்டிகை நாளில் அதை ஒரு பெரிய அளவில் கொண்டாட போகிறாங்க. இதுக்கு ஏன் இப்படி போய் போகிறீங்க? ஒரு காலகட்டத்தில் ஜாதி இல்லை ஜாதி இல்லைன்னு சொன்ன அந்த காலகட்டத்தில் வந்த திரைப்படங்களில் கூட அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தலை. இப்போ இப்போ சமுதாய கருத்து ஒரு பெரிய படித்தவங்க வந்த பிறகு இப்போ சாதிய படங்கள் நிறைய வருது பாருங்கள். அதை வந்து இந்த மாதிரி தான் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறேன். இது வந்து ஒரு தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு விஷயம். வந்து நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறவங்க அதே போல் வந்து இந்த பீப்புள்ஸும் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னா அது ஏன் விட்டுடுங்களா? நீங்கள் வந்து அப்படி தான் போய் அந்த நிகழ்ச்சி பார்க்கணுன்னு என்ன அவசியமான்னு நான் வந்து முழுக்க இவங்க மேலே தப்பே கிடையாதுங்க. நீங்கள் துட்டு வாங்கிட்டு டிக்கெட் போட்டு விற்கிறீங்கல்ல, நீங்கள் தான் அதை பண்ணணும் சரியாக. உங்கள் மேலே தான் அது. எதிர்காலத்தில் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை இவங்களும் மக்களும் அதை வந்து புறக்கணிக்கணும். பண்ணுறவங்களும் கரெக்டாக பண்ணணும்.
ரசிகர்கள் இந்த மாதிரி செயல் பண்ணனால தான் அது இந்த இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கு. பட் அந்த செயலுக்கு தூண்டினது வந்து அதை நடத்த அந்த ஆர்கனைசர்ஸ் இவங்களாம் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. இதுக்கப்புறமா அதாவது ரம்பாவும் சரி அவங்களுடைய கணவரும் சரி அந்த ஸ்டேஜில் அவங்க பேசின வீடியோவும் இன்னைக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி அமைதியாக உட்காருங்க அப்படின்னு சொன்னது. இந்த செயல்களுக்கு அப்புறமா இந்த மாதிரி சம்பவங்களுக்கு அப்புறமா ரொம்ப பெருசாக வெடிச்சிருக்குல்ல சார், இதுக்கப்புறமா அவங்க சைட்லேருந்து ஏதாச்சும் ஒரு அறிவிப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இந்நேரத்துக்கு அவங்க கனடா பறந்து போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இலங்கையை விட்டு அவங்க என்னத்தை அறிமுகப்படுத்த போகிறாங்க? வந்துச்சா, கல்லா கட்டியாச்சா, கிளம்பு அவ்வளோதான் அப்படின்னு. அடுத்து ஏதாவது நிகழ்ச்சி அங்கே பண்ண முடியாது. அதை ஒரு சமயம் அவங்க மறந்துட்டாங்கன்னா இன்னும் ஒரு ஆறு மாதத்துல ஒரு வருஷம் திரும்ப வேற ஒரு வடிவில் வேற ஒரு ஊரில் நிகழ்ச்சி நடத்தலாம். நேரடியாக இவர் இல்லாமல் வேறு யாரோ பினாமி வச்சு கூட நடத்தலாம். இது நடந்துக்கு தாங்க இருக்கும். அது காசு தான்.
ஏன்னா ரஹ்மானுடைய கான்சர்ட்லேயே பிரச்சனை ஆனதுக்கப்புறம் ரஹ்மான் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. அது மாதிரி வந்தப்போ நாங்கள் காசு உங்களுக்கு யாரெல்லாம் வந்து அந்த பிரச்சனையில் ஏதாச்சும் உங்களுக்கு எஃபெக்ட் ஆச்சோ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் காசு ரிட்டர்ன் பண்ணுறோம் அப்படின்னு. பட் அதுக்கப்புறமா அது என்ன நடந்துச்சு என்னன்னு தெரியல. பட் அந்த அறிவிப்பை அவர் ஒரு செலிபிரிட்டி அந்த இடத்துல இருந்து கொடுத்தாரு. ஸோ ரம்பாவும் என்ன இருந்தாலுமே அவங்களும் ஒரு நட்சத்திரம் தான். ஸோ அவங்க இடத்துல அவங்க கண்டிப்பாக கொடுத்துருக்கணும்ல சார்.
இல்லை, கொடுக்கணும், கண்டிப்பாக இனிமேலாவது கொடுக்கணும். அது எந்த அளவுக்கு கொடுக்குறாங்க, அங்கே எல்லாம் சட்டத்திட்டங்கள் என்னன்னு தெரியாது அந்த நாட்டில். இதை அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. இந்த தொகையெல்லாம் ரீஃபண்ட் எப்படி பண்ணுறாங்க? இது அவ்வளோதான், நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சுங்க, நடத்தியாச்சு, நீங்கள் பார்த்தது அவ்வளோதான், கிளம்புங்கன்ற ரேஞ்சில் விடுறாங்களான்னு தெரியல. ஓகே, அது ரொம்ப தரப்புலேருந்து வந்தால் தான் உண்டு.
பார்ப்போம் சார், வரக்கூடிய நாட்களாச்சும் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு செயல்கள் இல்லாமையும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் இதில் வந்து நல்லா ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாகவே இருக்கட்டும் அப்படிங்கிறது இந்த நேர்காணல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம்.